திருமங்கலம் அருகே மதுபோதையில் அரசு பேருந்து கண்ணாடியை சேதப்படுத்திய இளைஞர்கள் போலீசார் விசாரணை. மதுரை திருமங்கலத்திலிருந்து அத்திப்பட்டிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது ஆலம்பட்டி அருகே டூவீலர் மீது உரசி சென்றதாக கூறிய டூவீலரில் போதையில் வந்த இளைஞர்கள் பேருந்தை தடுத்து நிறுத்தினர். பேருந்து ஓட்டுநரிடம் தகராறு ஈடுபட்ட இளைஞர்கள் பேருந்து சேதப்படுத்தியும் பேருந்து மீது ஏறி பயணிகளை தகாத வார்த்தையில் கூறும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பேருந்தில் பயணம் செய்த பயணிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்குதலில் அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். மதுபோதையில் இளைஞர்கள் அரசு பேருந்து தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து திருமங்கலம் நகர் காவல் நிலையத்தில் தகவல் கொடுக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆ? ஆமாம், துறப்பாண்டிக்கு அடிங்கண்ணே.
அந்த வண்டி ஃபோட்டோ எடுத்தேன் அந்த எஸ்பிசி.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. வீடியோ இருக்கு.
சரி சரி சரி, வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன்.
வீடியோ எடுத்துக்கிறீங்க.
வீடியோ எடுத்து போட்டு விட்ரு, எடுத்து போட்டு விட்ரு, வீடியோ போட்டு விட்ரு. அப்போ தான் அவனை தூக்க முடியும். இவனை எடு.
எடுத்துட்டேன்.
இவனை எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் கடை போனோம்னா வேலை முடியும்.
நல்ல ஆம்பளை.
வண்டி நம்பர் நோட் பண்ணிட்டேன். டூ வீலரை நோட் பண்ணிட்டேன்.
வீடியோ
ஏய், நானும் போனேன், நானும் போனேன்.
கேட்குற முறை இருக்கு, இடிக்கிற மாதிரி போனான். அவன் வந்து நுப்பாட்டி கேட்டிருந்தானா அது ஒரு இது. வந்தோடனே வைப்பர் உடைக்க, கண்ணாடி உடைக்காதுன்னா அவன் யார் சுத்தி? வந்தோடனே நம்ம உடச்சிக்கிட்டு இருக்கீங்க. கேட்குற ஆளுக்கு சண்டைக்கு வந்தானே அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? எந்த ஊருக்காரன்னு தெரியல, அவன் எந்த ஊருக்காரனே தெரியல. போதையில இருக்கியான். போய் கேட்குற ஆளு பூரா மரியாதை இருக்கு.
வந்துருக்காங்க. இடிச்சதுக்கெல்லாம் தெரியாது, அவர் இடிக்கவே இல்லை. இவன் இடிச்சு போட்டான்னு சொல்லி வந்து சண்டை எடுத்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்து அவர் டிரைவர் இதை அந்த இதை புடுங்கி டிரைவர் அடிக்க போக ஒரு பையன் போய் கேட்டதுக்கு அவனை வாடா தேவடியா மோனேன்னு அடிச்சு மல்லு கட்டி அந்த ஒத்த பையன் கடந்து எல்லாரும் கல்ல எடுத்து எல்லாரும் மகளிர் இருக்காங்க, எல்லாருமே கல்லை கொண்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவனை முதல் நடவடிக்கை எடுத்து உடனே தூக்க சொல்லுங்க.